ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் அனுப்பும் போது ஷேர் பண்ணும்போது நீங்கள் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. Thank you. நட்சத்திரம் நகர்கிறது தான் சார். அதில் ஒரு சீன் வரும்ல கலையரசனுக்கும் எனக்கும், அது அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதை பார்த்துட்டு அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் மேகா ராஜன் தான் என்னை ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அவர் நான் பண்ணுவேன்னு அவர் நம்பினார் அந்த ரோல். அதுதான். Thank you.
madam, உங்கள் லவ் போர்ஷன் ஒன்று வரும்.
ஓகே.
அப்போ வந்து நீங்கள் மேலாடை இல்லாடும் போது அவர் வந்து கிட்ட வந்து பேச வருவார்.
ம்.
அப்போ பேச வர மாட்டார். ஆனால் நீங்கள் வந்து ஜாக்கெட் போட்ட உடனே பேச வருவார். ஸோ அந்த கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன் அந்த மாதிரி வச்சாங்க? இப்போ வந்து
சில திங்ஸ் நானே கூட படம் பார்த்த பொழுது தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன். ஒருவேளை அவங்க கண்ட்ரோல் போகுதுன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்களோ என்னமோ.
பரணி சார், நீங்கள் சார் உண்மையாலுமே நாதஸ்வரம் ஊதுற மாதிரி மாறிட்டீங்க.
வணக்கம்.
அதில் ட்ரைனிங் என்ன எடுத்தீங்களா? ரொம்ப நேரம் ட்ரைனிங் கொடுத்தாரு போட்டு.
உண்மை உண்மை உண்மை. திருநெல்வேலியிலேருந்து வந்து நாதஸ்வர வித்வான் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ நான் ஒரு 4-5 நாள் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணி பண்ணேன். மியூசிக் டைரக்டர் மக்பூல் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட் போகும்போது, ஸோ நீங்களே நேச்சுரலாக அந்த சிங்க் பண்ணுறதுக்கான விரல் அசைவுகள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னாரு. ஸோ அதுக்காகவே மெனக்கெட்டு அதை நான் ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் பண்ணேன். பிடிச்சிருந்துச்சா? Thank you, thank you, thank you.
நீங்க இந்த கேரக்டர் பண்ணிருக்கீங்க. அங்கம்மா நல்லவளா கெட்டவளா?
அங்கம்மா ஒரு அம்மா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Because அது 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 அந்த அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய அவளுடைய விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. அவள் சுயமாக சில விஷயங்கள் அவளுக்காக பண்ணுறா. அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம். சுயமாக இல்லாமல் ரொம்ப ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் அம்மான்னு பார்க்குறவங்களுக்கு அவள் கெட்டவளாக தெரியலாம். பட் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்படி இருந்தாலும் தப்பு இல்லை, அப்படி இருந்தாலும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக நல்லவள்னு சொல்றீங்க, கெட்டவள்னு சொல்றீங்க.
சொல்லலாம். எல்லா கேரக்டர்ஸும் அப்படிதானே சார். நம்மளுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு இது இருக்குல்ல, இப்படியும் இருக்கும். நம்மளே ஒரு ப்ராப்ளி எண்டில் அவள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாலோ என்னமோ, அவள் ஏதோ பண்ணதுக்கு அதனால தான் அவள் போகணும்னு நினச்சாளா, அப்படி கூட இருக்கலாம் இல்லையா, நமக்கு தெரியாது.
இல்ல, அந்த மருமகளை நீங்க ட்ரீட் பண்றது இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கூட ஒரு ஈவிரக்கமே இல்லாம பண்றீங்களே.
கரெக்ட். ரொம்ப தப்பாக தான் இருக்குது அது. சில அது அது எனக்கு அது கேரக்டர் பண்ணணுமான்ற சில கேள்விகள் கேட்டேன், சிலதை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன். பட் ஆனால் சில இடங்கள்ல நான் கண் கூட பார்த்துருக்கேன். எப்படின்னா, ஒரு சின்ன மகனோட மகன் கிட்ட ஒரு வேற மாதிரி ஒரு அன்பு இருக்கும். பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும்பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேலே. தன்னுடைய இடத்த பவரை எடுக்கிற ஒரு பெண், அது ஒரு கோவங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன், லைஃப்லையும் பார்த்துருக்கேன்.